அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி வரகாத்து. சவுதி அரேபியாவில் உங்கள் கருங்கை ஃபக்ருதீன். இன்றைக்கி நான் பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா, நம்ம நண்பர் வந்து குர்ஆன் ஃபுல்லாக ஓதி, அதுவும் மொபைலிலே குர்ஆன் ஃபுல்லாக ஓதி அவங்களுக்கு பட்டம் கொடுத்துருக்காங்க. அந்த பட்டம் வாங்கினதுக்கு இன்னைக்காண்டி இன்றைக்கி மிஸ்ஸா மஹரிப்பில் கேக்கு வாங்கிட்டு வந்து நம்ம கஃபீலோட ஃப்ரெண்டுங்க எல்லாம் வந்தாங்க. அவங்களோட சேர்ந்து அவங்களுக்கு கேக்கு வெட்டி கிஃப்ட்டு கொடுத்து ஒரு வாழ்த்து தெரிவித்தான். மாஷா அல்லா. அந்த மாதிரி நம்மளுக்கும் கிடைக்கல. இங்கே நம்மளும் ஓதுகிற மாதிரி ஆசை இருந்துச்சு. இந்த மாதிரி சிஸ்டம் கிடைக்கல. அவங்க ஊர் சிஸ்டத்தில் அவங்க பண்ணியிருக்காங்க. அதுவும் மொபைலில். அந்த மாதிரி நம்ம ஊர்லேயும் கொண்டு வரணும். நம்ம பள்ளியில் போய் ஓதுவாங்க. கொஞ்சம் சில பேருக்கு கஷ்டமாக இருக்கும். வயசு முதிர்ந்தவங்கெல்லாம் குர்ஆன் ஆசை இருக்கும். பள்ளியில் ஓதும் போது கொஞ்சம் பார்க்க பசங்களோட பார்க்கும் போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இந்த மாதிரி மொபைலில் வந்து சொல்லியிருக்க ஆலிம் இருந்தாங்கன்னா நம்ம ட்ரை பண்ணலாம், நம்மளும் ட்ரை பண்ணலாம். நம்மளும் சின்ன பிள்ளை ஓதி அப்படியே தொடர்ந்து வந்து இருந்துச்சு. ஃபுல்லாக முடிக்க முடியல. இன்ஷா அல்லாஹ் இந்த மாதிரி நம்மளும் முடிக்கணும், துவா செய்யுங்க. நானும் இந்த மாதிரி ஓதி துவா குர்ஆன் ஃபுல்லாக முடிக்கணும், இதுக்கு துவா செய்யுங்க. அவர் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஃபுல்லாக பார்ட்டி தான். கிஃப்ட்டு கொடுத்து கஃபேல வந்து நல்லா என்ஜாய் பண்ணாங்க. கஃபீலோட ஃப்ரெண்டும் சரி எல்லாம் சரி, அவர் கேக்கை வெட்டி கொடுத்து சந்தோஷப்படுத்துனாங்க. அவர் வெளிநாட்டவர் தான். 4 வருஷம் நம்ம கூட ஒன்றுக்கு ஒன்றா பழகி அண்ணன் தம்பியாக இருந்து எனக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும் அவர் தான் வந்து நிற்பாப்புல. உடம்பு வலியாக இருந்தாலும் சரி, மருந்து சரி, எனக்கு என்ன கஷ்டமாக இருந்தாலும் தோள் கொடுத்து நிற்பாப்புல அன்வர். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.